பூஜை நடக்குது, மிடில் ரூமில் வேணால் ஒரு சர்ச்சை வச்சு கொடுத்துருவோம், வந்துடுங்க, நீங்கள் நம்ம பசங்க தானே, மதச்சார்பின்னு தானே கேட்டீங்க, அதான் வாங்கிக்கிங்க. மதச்சார்பின்னு இன்னைக்கு யார் பேசுகிறா? இந்துக்கள் பேசலை, அவங்க இந்து ராஷ்டிராவில் பேசுகிறாங்க. பேசுங்க, தாராளமாக அவங்கள பேச சொல்லுங்கள். இந்து ராஷ்டிரா நடைமுறைப்படுத்துங்க. நாங்கள் செகண்ட் கிரேடு சிட்டிசன் ஆகிறதுக்கு தயார். தாராளமாக எங்களுடைய சலுகைகளை பறிச்சிக்கங்க, எங்களுடைய வீடுகளை எடுத்துக்கங்க, எங்களுடைய கரண்ட் பில்களை கட்டு கரண்ட்டை கட் பண்ணி விடுங்க, எங்கள் தண்ணி கனெக்ஷனை கட் பண்ணி விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்து சகோதரர்கள் நல்லா வாழ வைங்க, போதும். பெட்ரோல் எங்களுக்கு நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுங்க, தப்பு இல்லை. அந்த சகோதரர்களுக்கு ஒரு நாற்பது ரூபாய்க்கு கொடுங்க. அப்படி ஒரு நீங்கள் நல்ல நலம் நாடுங்க. நாங்கள் வேண்டாம்னுலாம் சொல்ல, அதுக்கெல்லாம் போராட மாட்டோம். ஏன்னா அதுக்கு நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறோம். யாருக்கு லாஸு? இவங்களுக்கு தான் லாஸு. ஏன் நான் எயிட்டி பர்சன்ட் அவங்கள இருக்காங்க. பெட்ரோல் நூறுரூவானா நாங்கள் ஒரு நூ நூறு ஒருத்தன் நூறுரூவா கொடுத்து ஒரு நூறு லிட்டர் பெட்ரோல் வாங்கினோன்னா எண்பது லிட்டர் யார் காசு கொடுத்துருப்பா? முஸ்லீம் அல்லாதவர்கள். அவங்களுக்கு தான் பாக்கெட்லேருந்து தான் ஜாஸ்தியாக போயிடும். நான் என்ன சொல்கிறேன், அவங்களுக்கு நல்லது பண்ணுங்க. இந்துக்களுக்கு நலம் நாடக்கூடிய நல்ல அரசு, இந்துக்களுக்கு சலுகை கொடுங்க. இது மாதிரி கொடுத்து அரசு பதவி எல்லாத்துலேயும் உட்கார வைங்க. அப்போது ஒத்துக்கலாம், இந்து ராஷ்டிரா பரவாயில்லப்பா, இந்துக்களுக்கு நலம் நாடிச்சு அப்படின்ட்டு. அது மாதிரி நம்ம நமக்கான அரசியல் எடுக்கணும்னு சொல்லிட்டு இவர் சொல்கிறார். யார்? பிரசாந்த் கிஷோர். நம்ம இங்கேருந்து எங்கேயோ போயிட்டோம். இப்போ இங்கே மேட்ரு என்னன்னா, நம்ம ஆறு விஷயம் ஒருங்கிணைந்த பொருள் சொல்லக்கூடிய வார்த்தை ஜவாமியுல் கலீம். ரெண்டாவது, எதிரிகளுடைய உள்ளத்தில் என்னை பற்றிய அச்சம் ஊட்டப்பட்டிருக்கிறது. போர் செல்வங்கள் எனக்கு மட்டும் அனுமதிக்கப்பட்டுள்ளன. எனக்கு பூமி முழுவதும் சுத்தம் செய்வதற்காக தொழுமிடமாகவும் ஆக்கப்பட்டுள்ளது. நான் மனித இனம் முழுவதற்கும் தூதராக நியமிக்கப்பட்டுள்ளேன். என்னோடு நபிமார்களின் வருகை முற்றுப்பெற்று விட்டது. இந்த ஆறு விஷயங்கள் எனக்கு மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. சரி, இப்போது சப்ஜெக்ட்டுக்கு வருவோம், மெயின் சப்ஜெக்ட். அப்போது முத்தஷாபிஹாத்து குரான்லேயும் இருக்குது, ஹதீஸ்லேயும் இருக்குது. சில எக்ஸாம்பிளும் நம்ம என்ன பண்ணியாச்சு, காட்டியாச்சு. இப்போ இந்த இடத்துல இப்போ நம்ம இந்த தஜ்ஜாலுடைய அந்த ஃபித்னா இருக்குது இல்லையா, இது வந்து ஒரு தனிப்பட்ட ஃபித்னா மட்டும் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்தவர்களுக்கு மட்டும் இருக்கக்கூடிய ஃபித்னா அது கிடையாது. ஏன்னா அல்லாஹ் வந்து நீதியாளன். என்ன, ஒரு பேட்ச் வந்து நோகாமல் வாழ்ந்துட்டு போயிடும். என்ன கடைசியாக வர்ற ஒரு பேட்ச் வந்து கடுமையான, அதை எப்படின்னா அந்த சொல்லுவாங்கள்ல, அந்த ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து அந்த பார்ட் டைமர்லாம் பவுலிங் போட்டு போயிடுவாங்க. கடைசியாக பும்ராவும் என்ன அந்த நூற்றறுபது ஸ்பீடில் பால் போடுற ஆட்கள் வந்து எனக்கா அது டேலண்டர் வந்து மாட்டிக்குவான். டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம கடைசியாக புது பால் எடுத்து போட்டு மொகர மூஞ்சி மொகரெல்லாம் நடராஜன் பேசுவான் ஒரு இடத்துல, இதுக்கு போனார்ல ஆஸ்திரேலியாவுக்கு போய் விளாட போனான், மிச்சல் ஸ்டார்க் போட்டிங்களே அந்த பாலில் எப்படி இருந்துச்சுன்னா, போட்டது மட்டும்தான் தெரிஞ்சது, கண்ணுக்கே தெரியல பால் இப்படி பிச்சாயிடுச்சு, அவ்வளோதான், அது எங்கே போச்சுன்னே தெரியல, ரெண்டு பால் நின்னதே பெருசுன்னு. அந்த மாதிரி அப்போ ஒரு வரலாற்றில் பல பேட்ச்கள் வந்து தஜ்ஜாலை ஃபேஸ் பண்ணாமலே போயிடும். நம்ம கடைசியாக வந்து நாம் மட்டும் இழிச்சவாய் மாதிரி நபியும் இல்லாமல் ஒரு வழிகாட்டுதலும் இல்லாமல் நம்ம பாட்டுக்கு வந்து இவங்ககிட்ட இந்த மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு ஆட்டக்காரங்கிட்ட நம்ம மாட்டிக்கிட்டு கடைசியாக நாம் வந்து மண்ணை கவ்விட்டு ஸோ நரகத்துக்கு போகிறதா, இது மாதிரி கிடையாது. அல்லாஹ் வந்து நீதியாளன். அப்போது அல்லாஹ்வுடைய சோதனை வந்து எல்லாருக்குமே சமமாக இருக்கும். ஆதம் நபியிலிருந்து கடைசி மனிதன் வரைக்கும் சமமான நீதியாளனாக அல்லாஹ்வுடைய ஃபித்னா சோதனை இருக்கும். இப்போ குர்ஆன் வந்து அல்லாஹ் என்ன சொல்கிறான்? அவன்தான் மரணத்தையும் வாழ்வையும் ஏற்படுத்தினான். உங்களில் யார் மிகச் சிறந்த செயல் புரியக்கூடியவர் என்று உங்களை சோதிக்கும் பொருட்டு. மேலும் அவன் வல்லமை மிக்கவனாகவும் பெரும் மன்னிப்பாளனாகவும் இருக்கிறான். இது குர்ஆனில் அறுபத்தி ஏழாவது அத்தியாயத்தில் ரெண்டாவது வசனம். இப்போ அல்லாஹ் வந்து படை படைப்புகளை உருவாக்குறான். இப்போ இது படைப்புகள் வந்து உருவாக்கப்படும் போது பார்த்தீங்கன்னா ஒரு ஹதீஸ் இருக்குது, அது ஹதீஸ குதுசி. ஆனால் அறிவிப்பாளர் தொடர் பலவீனமானது. ஆனால் அது ஹதீஸ் பார்த்தீங்கன்னா குர்ஆனுக்கு ஒத்து இருக்குது, கருத்து சரியாக இருக்குது. அல்லாஹ் என்ன சொல்கிறான் அதில் அந்த ஹதீஸில், ஆதி காலத்தில் நான் மட்டும் இருந்தேன், நான் அறியப்பட விரும்பினேன். என்னை வந்து மற்றவங்க வந்து பார்க்கணும், எனக்கு வந்து அடுத்தவர்கள் வந்து நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டேன். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், படைப்புகளை உருவாக்கினேன். அப்போ படைப்புகள் உருவானா தானே இறைவனை புகழ்வாங்க, அல்லாஹ்வை வணங்குவாங்க, இப்படி ஒருத்தன் ம மகாசக்தி இருக்கிறான் அப்படிங்கிறத ஃபீல் பண்ணுவாங்க. அப்போ நான் ஒரு நான் ஒரு காலத்தில் தனியாக இருந்தேன், அதுக்கப்புறம் நான் வந்து அறியப்படுத்த விரும்பினேன், அதனால் நான் படைப்புகளை தொடங்கினேன் அப்படிங்கிறான். இது மாதிரி படைப்புகள் வந்து அல்லாஹ் வந்து ஃபஸ்ட்டு வந்து மலக்குகளை படைக்கிறான், அதுக்கப்புறம் ஜின்களை படைக்கிறான். அதே சீக்வன்ஸில் அல்லாஹ் என்ன பண்ணுறான், மனிதர்களையும் படைக்கிறான். இப்போ அல்லாஹ்வுடைய அந்த படைக்கும் நோக்கம் அது என்னென்ன இருந்தது, வேறு கிரகங்களில் யார் இருக்கா, அதெல்லாம் நமக்கு தெரியாது. நமக்கு கொடுக்கப்பட்ட அறிவு ரொம்ப கம்மி, இல்லைன்னு சொல்ல முடியாது, இருக்காங்கன்னு சொல்ல முடியாது, எதுவுமே நமக்கு தெரியாது. நான் ரசூலா ஒவ்வொரு வானத்துக்கு போகும்போது கூட ஒவ்வொரு நபிமார்கள் அங்கே இருக்கிறத பார்க்குறாங்க, அவங்களாம் அங்கே என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்களோ நமக்கு தெரியாது. அப்போது அல்லாஹ் வந்து மரணத்தையும் வாழ்வையும் ஏற்படுத்தியிருக்கான், உங்களில் யார் மிக சிறந்த செயல் புரியக்கூடியவர் என்று உங்களை சோதிக்கும் பொருட்டு. இப்போது மனிதர்களை பற்றி இந்த இடத்துல குர்ஆன் மென்ஷன் பண்ணுது. அப்போ இதில் இன்னொரு எக்ஸாமுடைய அந்த அடுத்த பகுதி அல்லாஹ் அதை என்ன பண்ணுறான், இந்த எக்ஸாம் கொஞ்சம் ஹார்டு பண்ணுறான். வெறும் வாழ்வு மரணம் மட்டும் தராமல் மெயின்டெனன்ஸ் அதிகாரம் ஒரு கொடுக்குறான். அவர் கையில் சில பொருட்களுடைய நிர்வாகம் கொடுக்குறான். இந்த நிர்வாகம் வந்து நீ உன் வாழ்க்கை மட்டும் இல்லாமல் மற்றவர்களுக்கும் நீ பொறுப்பாளி ஆகணும். இது மாதிரியான ஒரு வேலையை நீ செய்யறதுக்கு யார் முடிவு பண்ணுறீங்க, யார் முன் வரீங்க அப்படின்னு நல்லா சொல்கிறேன். நாம் இந்த அமானிதத்தை வானங்கள், பூமி மற்றும் மலைகள் ஆகியவற்றின் முன்பாக வைத்த போது அவை அதனை ஏற்க தயாராகவில்லை. இந்த மலைகள் என்ன சொல்லிருச்சு, முடியாது, எங்களை நாங்கள் மேனேஜ் பண்ணுறதே பெரிய விஷயம், அதில் நாங்கள் அடுத்தவங்களை அடக்கி ஆள்றதுங்கிறது எங்களால் சரியாக நிறைவேற்ற முடியாது, அதோடைய ஹக்கை எங்களால் நடைமுறுத்த முடியாது. பூமியும் சொல்லிருச்சு முடியாதுன்றுச்சு, வானமும் வேணான்றுச்சு, இந்த ஆட்டத்துக்கு நாங்கள் வரல அப்படின்றுச்சு. மேலும் அதனை கண்டு அஞ்சின.
அந்த பொறுப்பை நினச்சி பயந்து அஞ்சினார்கள். ஆனால் மனிதன் அதனை ஏற்றுக்கொண்டான். மனிதன் என்னங்கிறான், நான் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிறான். இது வந்து அல்லாஹ் வந்து மனிதனை வந்து ஒரு சோதனையில் தள்ளலை, நம்ம தான் வந்து முன் வந்து நாங்கள் அந்த சேலஞ்சை அக்செப்ட் பண்ணுறோம், நாங்கள் கேட்குறோம். அவன் பெரிதும் அநீதி இழைப்பவனாகவும் அறியாதவனாகவும் இருக்கிறான். ஆனால் எடுத்துட்டு என்ன பண்ணுறான், அநீதி இழைக்கிறான், அறியாதவனாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லி குர்ஆன் சொல்லி முப்பத்தி மூணில் எழுபத்தி ரெண்டாவது வசனம். அப்போது இப்போ இந்த உலகத்துடைய நிர்வாகம் மனுஷனுக்கு அல்லாஹ் கொடுக்குறேன்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் அந்த நேரத்தை நினைவு கூறும். பக்ராவில் வந்து அல்லாஹ் சொல்கிறான், முப்பது வசனத்துலேருந்து அப்படியே தொடருது. நாம் உம் இறைவன் மலக்குகளை நோக்கி நான் ஒரு பிரதிநிதியை பூமியில் ஏற்படுத்தப் போகிறேன் என்று கூறினான். இந்த ஒப்பந்தம் முடிஞ்சதுக்கப்புறம் அல்லாஹ் மலக்குகள்கிட்ட பேசுகிறான், இந்த மாதிரி நான் ஒரு பிரதிநிதியை ஏற்படுத்த போகிறேன். பிரதிநிதிங்கிறதுனோடனே மலக்குகள் டக்குன்னு புரிஞ்சிட்டாங்க, அல்லாஹ்வுடைய ரெப்ரசன்டேட்டிவ். அப்போது அல்லாஹ்வுடைய செயல்களில் ஒரு குறிப்பிட்ட சில செயல்கள் இவங்க செய்ய போகிறாங்க. இது பார்த்தா ஷிர்கு மாதிரி தெரியும், ஆனால் அது இப்படி தான் சொல்ல ப்ரெசன்ட் பண்ண முடியும். ஏன்னா அல்லாஹ்வுடைய பிரதிநிதினா யார்? அமெரிக்காவுடைய பிரதிநிதினா யார்? அமெரிக்கன் தான் இருப்பான். அமெரிக்காவுடைய தூதரகத்தில் யார் இருப்பான்? ஒரு அமெரிக்காக்காரன் தான் வந்து அமெரிக்கா தூதரகத்தில் உட்காந்துட்டு இருப்பான். அப்போ அல்லாஹ்வுடைய பிரதிநிதிங்கும்போது அதற்குண்டான ஒரு சிஃபத்தோடு தான் அல்லாஹ் வந்து அனுப்புகிறான். அப்போது சொல்லும்போது அவன் என்ன சொல்கிறாங்க, பூமியில் அதன் ஒழுங்குலம் அமைப்பை சீர்குலைந்து மேலும் ரத்தம் சிந்தக்கூடியவரையா அதில் பிரதிநிதியாக நீ ஏற்படுத்தப் போகின்றாய். நாங்கள் தான் உன்னை புகழ்ந்து துதிபாடி உன் தூய்மையை போற்றிக் கொண்டிருக்கிறோமே என வினவினார்கள். இறைவா, நாங்கள் தான் உன்னை புகழ்ந்துட்டுருக்கோம். நான் சொன்னல அந்த ஹதீஸோட மேட்ச் ஆகுது பார்த்தீங்களா? அல்லாஹ் தனியாக இருந்தான், மற்றவர்கள் அறியப்படணுங்கிறதுக்காக படைப்புகளை உண்டாக்கினான். அப்போ மலக்குகள் சொல்கிறாங்க, நான் தான் உங்களை புகழ்ந்துகிட்டே இருக்கோம், உன்னை இரவும் பகலும் புகழ்ந்துகிட்டே இருக்கோம், உனக்கு சஜ்தா பண்ணிகிட்டே இருக்கோம், இன்னொரு படைப்பு எதுக்கு தேவையில்லையே அப்படின்னு கேட்கும்போது அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் அறியாதவற்றை நான் நிச்சயமாக அறிவேன். அப்போ இந்த கெப்பாசிட்டி, அதாவது இந்த மனிதனை வந்து அல்லாஹ் பிரதிநிதியாக கொடுக்கறது ரெண்டு தகுதிகளின் அடிப்படையில் அந்த சுமையை வந்து அவன் சுமக்கிறதுக்கு ரெடி ஆயினான். நம்பர் ஒன், அல்லாஹ்வுடைய ரூஹ் அதனுள் ஊதப்படுது. நம்பர் டூ, அல்லாஹ்வுடைய இல்ம், அல்லாஹ்வுடைய இல்மு வந்து அவனுக்கு கொடுக்கப்படுது, வழிகாட்டுதல் அவனுக்கு தரப்படும். அல்லாஹ் சொல்கிறான், பின்னர் ஆதம் அல்லாஹ் எல்லா பொருள்களின் பெயர்களையும் ஆதமுக்கு கற்றுக் கொடுத்தான். பிறகு அவற்றை வானவர்களின் முன் வைத்து, உங்கள் கருத்து சரியானால் இவற்றின் பெயர்களை சொல் சற்று சொல்லுங்கள் என கூறினான். குறை ஏதுமில்லாத தூயவன் நீயே, நீ எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததை தவிர வேறு எதுவும் எங்களுக்கு தெரியாது. உண்மையில் நீ மட்டுமே பேரறிவும் மிக்க ஞானமும் உடையவன் என்று அவர்கள் கூறினார்கள். இப்போ மலக்குகள் என்ன சொல்கிறாங்க, இல்லை எங்களுக்கு தெரியாது, இந்த பெயர்கள் என்னன்னு கேட்டால் தெரியாதுங்கிறோம். இப்போ இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த கிலாஃபத் எதன் அடிப்படையில் கொடுக்கப்பட்டது?
இறையச்சத்தின் அடிப்படையில் கொடுக்கப்படல. யார்? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பூமியுடைய கிலாஃபத்து எதன் அடிப்படையில் தரப்பட்டது? தூய்மையோ இறையச்சமோ இபாதத்தோ வணக்க வழிபாடு அடிப்படையில் இல்லை. இந்த இல்முல் அஸ்மா, இந்த நாலேஜ், இந்த அடிப்படையில் தான் தர தரப்பட்டது. ஏன்னா மலக்குகள் நம்மளை விட தூய்மையானவர்கள், மலக்குகள் நம்மளை விட அதிகமாக இறைவனை பயப்படக்கூடியவர்கள். அப்போ அந்த இது இல்லாமல் இந்த இந்த கெப்பாசிட்டி இருக்கிறதுனால அல்லாஹ் என்ன பண்ணான், இது சொல்கிறான், ஆதமே இவற்றின் பெயர்களை நீர் அவர்களுக்கு அறிவியும். இதோடைய பேர்லாம் சொல்லுங்கள். அவர் அவற்றின் பெயர்களை அவர்களுக்கு அறிவித்ததும் வானங்களிலும் பூமியிலும் உங்களுக்கு மறைந்திருக்கக்கூடிய உண்மைகள் அனைத்தையும் நிச்சயமாக நான் நன்கறிவேன். மீ மேலும் நீங்கள் வெளிப்படுத்தக்கூடியவற்றையும் மறைத்து கொண்டிருப்பவற்றையும் நான் நன்கறிவேன் என்று உங்களிடம் நான் கூறவில்லையா என கேட்டான். அப்போ அல்லாஹ் வந்து மலக்குகள்கிட்ட சொல்கிறான், எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்றான். நீங்கள் ஆதமுக்கு பணியுங்கள் என்று வானவர்களுக்கு நாம் கட்டளையிட்ட போது, இப்போ இந்த இடத்துல வானவர்களை எல்லாம் என்ன பண்ணுறான், ஆதம் நபிக்கு நீங்கள் சஜிதா செய்யுங்க. அவர்கள் எல்லாரும் பணிதார்கள், இப்லீஸை தவிர. அவன் கட்டளையை மறுத்தான். அப்போ இப்லீஸ் வந்து என்ன பண்ணான், அல்லாஹ்வுடைய இந்த கட்டளையை மறுத்தான். இப்போ இந்த பணியை சொல்லும்போது இதில் ஒரு கூடுதல் தகவல் குரானில் வந்து பதினஞ்சாவது அத்தியாயத்தில் இருபத்தி ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான். எப்போ எதற்கு ஆதமுக்கு மதிப்பு அப்படின்னா அல்லாஹ் சொல்கிறான், நான் அவரை முழுமையாக்கி அவருக்குள் என்னுடைய உயிரிலிருந்து ஊதியதும் நீங்கள் அனைவரும் அவருக்கு சிரம் பணிந்திட வேண்டும். ஆதம் நபி படைக்கப்பட்ட உடனே சஜ்தா கிடையாது. அல்லாஹ்வுடைய ரூஹிலிருந்து எடுத்து அல்லாஹ் ஆதம் நபியுடைய உடம்புல செலுத்துறான். இந்த நேரத்தில் சஜ்தா செய்யுங்கிறான். இப்போ இதுக்கு விளக்கம் கண்டிப்பாக யாருக்குமே தெரியாது, ரசூல்லா உட்பட. அல்லாஹ்வுடைய ரூஹுன்னா என்ன, அல்லாஹ்வுடைய ரூஹிலிருந்து ஒரு பகுதி ஊற ஊதப்படுவதுன்னா என்ன, அதோடைய ரியல் டெஃபினேஷன் இது வரைக்கும் யாருக்குமே அது தெரியாது. அப்போ அதுதான் மிக மனிதனை வந்து என்ன ஆகுது, மற்ற படைப்புகளை விட சிறப்பான படைப்பாக எல்லாம் எது ஆக்குது, அந்த ரூஹு, அந்த ஆத்மா தான் ஆக்குது. இது வந்து உயிர் கிடையாது. உயிர் எல்லா நாய்க்கும் இருக்குது, நரிக்கும் இருக்குது, நமக்கும் இரு. பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது நாள் அந்த ஹதீஸில் வரும் புகாரியில், தாயுடைய கருவறையில் வந்து நூற்றி இருபது நாள் இருக்கும்போது மலக்கு ஒருத்தர் வருவார், வந்து அதுக்கப்புறம் தான் ரூ ஓதுவாருன்ட்டு. அப்போ அந்த நூற்றி இருபது நாள் வளர்ந்ததில்லை, அது என்னது, பிணமா? அதுவும் உயிர் தான். உயிர் அப்போவே உருவாயிருச்சு. இது வந்து இந்த ரூஹு, இது ஒவ்வொன்றும் வானத்திலிருந்து தான் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் ஆகி இங்கே ஒவ்வொன்றும் தனித்தனியாக கொண்டாந்து இன்ஜெக்ட் பண்ணப்படுது. இந்த ரூஹுடைய குவாலிட்டி தனி. இது தூக்கத்தில் எல்லாம் மேலே எடுத்துடுறான். தூக்கத்தில் இந்த ரூஹ் என்ன பண்ணிடுது, மேலே போயிடும், மறுபடியும் வானத்துக்கு போயிட்டு கீழே வரும். யார் உயிர் எடுத்துட்டானோ அவங்களுக்கு அங்கேயே வச்சுக்குவான். இந்த ரூஹு வேற, அந்த ரூஹு வேற, ரெண்டு ரூஹும் தனியாக புரிஞ்சுக்கணும். டெய்லி நம்ம ரூஹு வந்து நைட்டு போயிடுது. ஆனால் நைட்டில் நம்ம என்ன பண்ணுறோம், கொசு கடிச்சா அடிக்கிறோம், மூச்சு மேலே கீழே போயிட்டு வருது, பல்ஸு செக் பண்ணால் இருக்குது, ஆனால் ரூஹு இல்லை, போயிருச்சு மேலே.